والصلاة والسلام من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومكروا ومكر الله والله خير الماكرين. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த காணொலியில் இணைந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக, இந்தியா பார்லமெண்ட்டாக சரி, எல்லா இடத்துலையும் மீடியாலும் சரி, பேசு பொருளாக ஆயிருக்குது இது வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம். எதற்காக? வக்ஃபு என்றால் என்ன? வக்ஃபு என்றால் இன்று நேற்று அல்ல, அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே அதை தொடருது. ஏதோ நாம தான் புதுசாக உருவாக்கிறோம் அப்படின்னு இல்லை. வக்ஃபு என்பது முஸ்லிம்களின், இஸ்லாமியர்களின் பாரம்பரிய சொத்தாகும். ஏனால் நம் முன்னோர்கள் ஏழைகளின் நலனுக்காக, கல்வி மற்றும் மருத்துவத்திற்காக, விவசாயத்திற்காக தானமாக கொடுத்தது தான் வக்ஃபு. இந்த வக்ஃபு என்பது எந்த ஒரு நோக்கமும் இன்றி இதற்கு வக்ஃபுக்கு சொந்தக்காரர், சொந்தம் யார் என்றால் அல்லாஹ்க்கு மட்டும்தான். அல்லாஹ் மட்டும்தான் அதுக்கு சொந்தம். வேறு யாருமே அதுக்கு உரிமை கொண்டாட முடியாது. இதைத்தான் வக்ஃபு. வக்ஃபு சொத்தை விற்கவோ வாங்கவோ யாரானாலும் முடியாது. இதுதான் ஷரியத்து. ஷரியத்து எதை சொல்லியிருக்குதோ அதுதான், அதன் பிறகு தான் வக்ஃபு இந்த காலம் வரை நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் கண்ணியம் நிறைந்த அல்லாவின் நல்லடியார்களே, இந்தியாவில் வக்ஃபு சொத்து என்பது 9 லட்சம், 9.75 லட்சம் ஏக்கரு நிலம் இருக்கின்றது. இதில் அசையாத சொத்தும் இருக்கின்றது, அசையும் சொத்தும் இருக்கின்றது. நம்முடைய முன்னோர்கள் ஏழைகள் பயன்பெறும் வகையில் வக்ஃபு சொத்து என்பது அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் எல்லாத்துக்கும் மனிதநேயத்தோடு என்ன செய்தாங்க, ஏராளமான சொத்துக்களை அவர்கள் விட்டு சென்றார்கள் மக்களோட நலனுக்காக. நம்ம சென்னை எடுத்து பார்த்தா சென்னை சென்ட்ரலுக்கு ஏத்தாப்புல சித்திக் சரா, இது வக்ஃபு சொத்து தான். இன்றைக்கி எத்தனையோ பயனாளிகள் இந்தியா முழுவதும் இருந்து வந்து இலவசமாக தங்குகின்றார்கள் குறைந்த ஒரு வாடகையில். வாடகைன்றது ஒரு பேருக்காக தான். அதே போல் ஜமால் முகமது காலேஜ் இருக்கின்றது. ஆகையால் எவ்வளோ விஷயத்தை நம்ம எடுத்து போகலாம். இன்றைக்கி எத்தனையோ மருத்துவ கல்லூரி, மருத்துவ காலேஜுகள் எல்லாமே வக்ஃபு சொத்தா தான். வக்ஃபு நம் முன்னோர்கள் கொடுத்துருக்கிறார்கள். ஏன்னா அனைத்து சமுதாய மக்களும் அது என்ன செய்யணும், பயன்பெறும் வகையில். ஆகல கண்ணியம் நிறைந்த அல்லாவின் நல்லவர்களே, நன்மை எதிர்பார்த்து ஒரு அசையும் சொத்தும் அசையாத சொத்தையும் அல்லாவின் பேரால் கொடுப்பது தான் வக்ஃபு. வக்ஃபுனா இனிமேல் எனக்கும் அந்த சொத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, நான் அதை உரிமை கோர முடியாது. என்னுடைய இப்போ வந்து பொருளை வாங்கக்கூடிய பத்திரத்தில் ஒரு சொத்து வாங்குறல, அந்த பத்திரத்தில் எழுதியிருக்கிறேன்ல, ஒரு நமூனா வரும்ல, எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் எனக்கு பிறகு என்னோடய வாரிசுதார்கள் இதை உரிமை கூற முடியாது, கூற மாட்டார்கள் என்று நான் உறுதி கூறுகிறேன். அதே போலத்தான் நான் இந்த சொத்தை நான் தானமாக செய்துவிட்டேன் அல்லாவின் இறைவன் பாதையில். இதை இந்த உலகம் இருக்கும் காலமெல்லாம் கியாமத் நாள் வரை இதை மக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தான் அது வக்ஃபு. இதில் வந்து ஒரு சாரார்கள் என்ன செய்ய முடியாது, பயன்படுத்திக் கொள்ளலாம், இந்த சாரார்களை பயன்படுத்திக் கொள்ளாது அப்படின்னு இல்லை. ஆனால் மனிதநேயத்தோடு எல்லாரும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் வக்ஃபு என்பது முஸ்லீம்களுக்கு மட்டும் தான் செல்லும். ஆகிய கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நல்லவர்களே, இப்போ வந்து அரசாங்கம், ஒன்றிய அரசு என்ன செய்திருக்குது, வக்ஃபு சட்ட திருத்தம் நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்காக நலனுக்காக செய்கிறோம் என்று சொல்கிறாங்க. எப்போவுமே இந்தியா வரலாற்றில் ஒரு வாரியத்தை 115 திருத்தங்கள் கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்றது. என்ன செய்திருக்கிறாங்கன்னா 33 சட்டத்தை, புதிய சட்டத்தை அவங்க நுழைத்திருக்கின்றார்கள். அதே போல் 45 விதிகளை மாற்றியிருக்கின்றார்கள். அதில் கண்ணியம் நிறைந்த 44 திருத்தங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் ஏதோ ஒரு காலத்துக்கு ஏற்ப சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர்றது சகஜம்தான். ஆனால் அந்த காலத்தில் ஒரு சட்டம் இருக்கும், ஆனால் அது இந்த இப்போ செல்லுபடி ஆகாது. முழுக்க முழுக்க இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டம்தான்.
ஆனால் இதில் வந்து இவர்கள் சொல்கின்றார்கள், இதில் நாங்கள் இஸ்லாமியர்களுக்காக நாம் என்ன செய்கிறோம், பாடுபடுறோம், அவங்களுக்காக உதவி செய்கிறோம், ஏன்னா ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றி அவர்களுக்காக இந்த சொத்தை நாம் கொடுக்குறோம் அப்படின்னா, கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 30 சட்டத்தை அவர் 37 சட்டத்தை அவர்கள் அகற்றியிருக்கின்றார்கள். சொல்லப்போனால் ஆக மொத்த இந்த வக்ஃபு என்று நீர்த்து போய் அந்த வாரியமே ஒன்றுமே இல்லாத ஒரு பவர் இல்லாத வாரியமாக ஆக்கும் சட்டம் தான் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா. ஏற்கனவே கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஏன் வக்ஃபு சட்டத்தை எதிர்க்கிறோம்னு சொன்னால், 95 விதியின்படி வக்ஃபு சொத்தை ஷரியத்து எந்த முறையில் சொல்கின்றதோ அந்த முறையில் தான் வக்ஃபு சொத்தையும் வக்ஃபு சொத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தையும் செலவு செய்ய வேண்டும். ஆனால் புதிய விதிகளின்படி அதே இந்த இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம், ஒன்றிய அரசு சொல்வதின்படி தான் வக்ஃபு சொத்தையும் வக்ஃபு சொத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தையும் செலவு செய்ய வேண்டும். ஒன்று, இதற்காகத்தான் நாங்கள் எதிர்க்கின்றோம். இரண்டாவது, முஸ்லீம் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்தால் அது வக்ஃபு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, செல்லாதுன்றாங்க. மூன்றாவது, வாய் மூலம் வாக்கு, வாய் மூலமாக ஏது வாக்கு மூலமாக ஒருத்தர் என்ன செய்கிறாரு, மரண சாசனத்தில் மரண தருவாயில் நான்கு நாலஞ்சு சாட்சிகளை வைத்து கொண்டு என்ன செய்கிறாரு, ஒரு சொத்தை வக்ஃப் செய்கிறாருன்னா அது செல்லாதான். ஐந்தாவது, வக்ஃபு சொத்துக்குன்னு ஆதாரம் வேணுமா? எந்த ஆதாரம் அப்படின்னா, ஒன்றிய அரசு அரசாங்கம் சொல்லக்கூடிய ஆதாரம் இருக்க வேண்டும். அவங்க என்னென்ன சொல்லுவாங்க, பத்திரத்தை கேட்பாங்க, எல்லாமே கேட்பாங்க. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமானவர்களே, வக்ஃபு என்பது எத்தனையோ 300-400 வருஷத்துக்கு முன்னே நம் முன்னோர்கள் பண்ணார்கள். அப்போ அந்த காலத்தெல்லாம் எது ஓலையாலும் ஓலைச்சுவடையாலும் தகரத்தால் எழுதி வைத்தாங்க. காலங்காலமாக என்ன செய்ய அனுபவித்து வருகின்றார்கள். ஏன்னா எங்கே இப்போ சற்று சிந்திக்க வேண்டும். இஸ்லாமிய பல்கலைக்கழகங்கள் ஆகட்டும், இஸ்லாமிய மதரசாக்கள் ஆகட்டும், மஸ்ஜித்கள் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் இஸ்லாமியர்களை பொறுத்தவரை எனது மற்றவங்களுடைய இடத்துல போய் என்ன செய்யணும், மஸ்ஜித் கட்ட மாட்டாங்க, மதரசா கட்ட மாட்டாங்க, ஒரு பல்கலைக்கழகங்கள் கட்ட மாட்டாங்க. அது ஒன்றும் ஆக்கிரமிப்பு நிலமாக இருக்காது. அது வந்து பணத்தை கொடுத்து வாங்கித்தான் உருவாக்குவார்கள். இதுதான் பாரம்பரியமாக இது வரைக்கும் வந்துருக்குது. இதுதான் மார்க்கம் நமக்கு இதுதான் சொல்லிக் கொடுக்குது. ஆகையால் மற்றவங்க சொத்துல போய் நீங்கள் என்ன சார் பள்ளிவாசல் கட்டி அப்படி தொழுகணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி மார்க்கம் நம்மளுக்கு தெளிவாக சொல்லுது. கண்ணியம் அல்லாஹ். ஆறாவது, வக்ஃபு சொத்துக்கு எதிராக ஒருத்தர் மனு கொடுக்குறாரு அப்படின்னா, அந்த மனு விசாரணை நடக்கிற காலமெல்லாம், அது எத்தனை வருஷமாக விசாரணை நடக்குமோ அந்த காலமெல்லாம் மறுபடியும் அந்த மாவட்ட ஆட்சியாளர் மீது ஒரு அறிக்கை வரும் வரை அந்த சொத்து வந்து வக்ஃபு சொத்தாக கருதப்பட மாட்டாது. ஏழாவது, வக்ஃபு நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டால், முதல்ல வந்து கடுமையான சட்டம் இருந்தது. அந்த சட்டம்லாம் இப்போ நீக்கிட்டு, யாருன்னா ஒரு ஆக்கிரமிப்பு, வக்ஃபு சொத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம்? லேசான முறையில் அவங்க மேலே வழக்கு இருந்தாலும் கடுங்காவல் இருந்தாலும் அவர்கள் என்ன செய்யலாம்? அந்த வழக்கிலிருந்து விடுபடலாம். அவங்க ஜாமீன் கேட்டால் ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 200 இப்போ.